புதுச்சேரியில் தனியார் வங்கி பெயரில் போலி லிங்க் அனுப்பி 4 பேரிடம் 80,000 ரூபாயை மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தனியார் வங்கியின் லிங்க் வந்தது. அதை வெங்கடேசன் டவுன்லோட் செய்து தனது வங்கி விவரங்களை பதிவிட்டார். சிறிது நேரத்தில் வெங்கடேசன் வங்கி கணக்கிலிருந்து 23,000 ரூபாய் காணாமல் போனது. இதேபோல ரெயின்போ நகரைச் சேர்ந்த விக்னேஷ் விஷ்ணு என்பவரின் வங்கி கணக்கில் இருந்து 27,000 ரூபாய், புதுச்சேரி கிழக்கு சந்நிதி வீதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமாரிடம் 19,500 ரூபாய், ராஜேஷிடம் 10,100 ரூபாய் லிங்க் அனுப்பி மோசடி கும்பல் எடுத்தது தெரிய வந்தது. இது குறித்து சைபர் கிரைம் ஆய்வாளர் தியாகராஜன் கூறுகையில், வாட்ஸ்அப் குழுக்களில் இப்போது SBI, CUB, ICICI, Axis, HDFC ஆகிய வங்கிகளின் பெயர்களில் ஒருவரது வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருப்பதாக கூறி SMS மற்றும் அதனுடன் இணைந்து ஒரு லிங்க் அனுப்பப்படுகிறது. அது சைபர் குற்றவாளிகள் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் ஆகும். அதை யாரும் நம்பி அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி கிளிக் செய்தால் மொபைல் போன் ஹேக் செய்யப்பட்டு வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தை இழக்க நேரிடும். பண பரிவர்த்தனையில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று பொதுமக்கள் தங்கள் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சைபர் கிரைம் ஆய்வாளர் கூறினார்.